வணக்கம் மக்களே, நாங்கள் ஊர் சந்தையிலிருந்து உங்களுக்கான இவ்வாரத்துக்கான அதி விலை கழிவுகளை உங்களுக்கு நாங்கள் பகிர்ந்திருக்கிறோம். அந்த வகையில் நாங்கள் முதலாக பார்க்க போனோம் பாவக்காய் 1.70 சென்டியம் ஒரு கிலோவுக்கு கொடுக்கின்றார்கள். மற்றும் உருளைக்கிழங்கு 5 கிலோ போட்ட ஒரு பேக் 1.50 சென்டியத்துக்கு வழங்குகின்றார்கள். வெங்காயம் 5 கிலோ போட்ட பேக் வந்துட்டு 1.50 சென்டியத்துக்கு வழங்குகின்றார்கள். இஞ்சி 1 கிலோ 1.90 சென்டியத்துக்கு வழங்குகின்றார்கள். ரீலோங் பாஸ்மதி அரிசிங்கிறது மிகவும் சுவையாக உள்ளது. அந்த அரிசி 20 கிலோ பேக் போட்டது 29 யூரோக்களுக்காகவும், சின்ன வெங்காயம் 1 கிலோ 2.75 சென்டியமாகவும், சிக்கன் அதாவது கோழி கால் 10 கிலோ போட்ட பெட்டி முழுமையாக வழங்கினார் 20.90 சென்டியத்துக்காகவும், டோரா மீன் 6 கிலோ போட்ட ஒரு பாக்ஸிலே வரக்கூடியது 6 கிலோ போட்டது 39.99 சென்டியமாகவும் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அதே போல ஆடு ஒரு பங்கு 1 கிலோ 400 கிராம் எடை கொண்ட பங்கு கொடுக்கின்றார்கள் 10 யூரோ. கொக்கா கோலா 1.5 லிட்டர் கொண்ட 6 போத்தல்களை கொண்ட ஒரு பெக் வந்துட்டு உங்களுக்காக 7.50 சென்டிக்காகவும், மற்றும் 330 மில்லி கொண்ட கொக்கா ஜீரோ கொக்கா நார்மல் 10.80 சென்டிகளுக்காகவும், மற்றும் கொக்கு வந்துட்டு 330 மில்லி கொண்டது செரி வெண்ணிலா அடங்கிய 24 பீஸ்கள் கொண்ட ஒரு பெக் உங்களுக்கு 11 யூரோக்களுக்காகவும், மற்றும் தக்காளி பழம் 1 கிலோ 1 ரூபாய் 20 சென்டியமும், உள்ளி 1 கிலோ 2.50 சென்டியமும், பச்சை மிளகாய் 1 கிலோ 3.50 சென்டியமும் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அனைவரும் விரைந்து வாருங்கள், இந்த சந்தர்ப்பத்தை தவற விடாதீர்கள். கையிருப்பு உள்ளவை மட்டுமே இந்த ப்ரோமோக்கள் வழங்கப்படும் என்பதை இதாக தெரிவித்துக் கொள்கின்றோம்.